பாடசாலைகளிலே எங்களுடைய பிள்ளைகள் படிக்கிறார்கள் எட்டு மணித்தியாலம் படிக்கிறார்கள் மாலை நேரங்களிலே மூன்று மணித்தியாலம் நான்கு மணி ஆளாலம் என்று டியூஷனிலே நேரத்தை கழிக்கிறார்கள் போதாக்கறைக்கு நைட் கிளாஸ் என்று இரவு பகலாக கிளாஸ் நடக்கிறது நான் இந்த புள்ள குருவான் ஓதுரத்துக்கு என்ன சந்தர்ப்பத்தை நாம் ஏற்படுத்தி கொடுத்தோம் என்ற விளையத்துக்கு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு நமக்கிட விழையில்லாத சமுதாயமாக இருக்கிறோம் இன்னைக்கு குருவான் மதுரசா நடத்த முடியாது ரொம்ப நடத்துறா ஆசையில் நடத்தேயா என்ன புள்ள வந்த பாட்டிலே திரும்ப காரங்கே டியூஷனுக்கு போகிறது அதுக்கு முளைக்க பிள்ளைய டியூஷன் நேசரியில் டியூஷன் முதலாம் ஆண்டில் டியூஷன் ரெண்டாம் ஆண்டில் டியூஷன் மூன்றாம் ஆண்டில் டியூஷன் கடைசியில் டியூஷன் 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 என்று முழுமையாகாதற்குள்ளே பிள்ளைகள் இணைத்து கொள்ளப்படுகிறார்கள் குருவான தெரியாது ஒரு புள்ள முதலாம் ஆண்டில் ரெண்டாம் ஆண்டில் மூன்றாம் ஆண்டில் குருவானை கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதுக்கப்புறம் படிக்காது நாங்கள் ஸ்காலர்ஷிப் என்ற அந்த கலாச்சாரத்தின் காரணமாக மூன்றாம் ஆண்டில் இருந்து எங்களுடைய பிள்ளைகள் பிசியாக்கப்படுகிறார்கள் டியூஷன் கலாச்சாரத்துக்குள்ளே முழுமையாக உள்வாங்கப்படுகிறார்கள் மூணாம் ஆண்டில் இருந்து நாலாம் ஆண்டில் இருந்து பிள்ளை குருவான ஓதல்ல அஞ்சாம் ஆண்டு அவர் ஸ்காலர்ஷிப் பள்ளியிருந்த பெரியால் திரும்ப பிள்ளையோடு சேர்ந்து குருவான ஓத வரமாட்டார் இப்படியான விபரீதங்கள் நடைபெறுவதற்கு இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கின்ற கல்வியாளர்கள் கல்வி சமூகம் கட்டாயமாக பொறுப்பு சொல்ல வேண்டும் நாங்கள் பெறுகின்ற புள்ளி விவரம் அது குருவான் மிகப்பெரிய ஒரு பரம்பரை உருவாகி வருகிறது எனவே இந்த பரம்பரைகளை பள்ளிவாசல்களோடு தொடர்படுத்தி வைக்கின்ற பள்ளிவாசலோடு நெருக்கமான உறவுகளை ஏற்படுத்துகின்ற குருவானை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துகின்ற உத்திகளையும் வழிமுறைகளையும் கையாண்டு அவர்களை இந்த சமூகத்தோடு தொடர்பாக கொள்ள வேண்டிய பாரிய பொறுப்பும் கடமையும் பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கிறது என்பதை நான் இந்த இடத்திலே நினைவுபடுத்த விரும்புகின்றேன் குர்வான் மதரசாக்கு போனா குர்வானை மட்டும் போத படிக்கிறேன் தங்களுடைய அன்றாடம் வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட பல்வேறு விடயங்களை கற்றுக்கொள்வார்கள் ஆனால் அன்றைக்கு நிறைய பிள்ளைகள்கிட்ட அந்த அறிவும் இல்லை நான் சொன்ன அந்த நேர்மகிக்கு பரீட்சைக்கு வந்த பிள்ளைகளில் நாற்பது பேர்ல முப்பது பேருக்கு அத்தையாத்து தெரியாது ஓயில் படிக்கிற பிள்ளைகள் அத்தையாத்து தெரியாது தெரியாது ஒவ்வொரு தொழுகையின் சந்தர்ப்பங்களில் ஓதுகின்ற போது ஓதல் தெரியாது இப்படியான புரழ்வான சூழ்நிலைக்கு இன்றைய கல்விச் சூழலில் நாம் எல்லோரும் பொறுப்புடையவர்களாக இருக்கிறோம்